4 பேர்த்த பிடிச்சி முறுக்கு வித்துனாலும் பிடிச்சிருக்கலாம். யாரா இருக்க? ஒருவேளை சினிமா நடிகர் ரம்பாவா இருக்குமா? ரம்பானா கும்பா பெருசா இருக்கும், நல்லா குத்துச்சட்டி சைஸ்ல இருக்கு பாத்தியா? டேய் மாப்பிள்ள, குண்டிய பத்தியா? குக்கர் குண்டிடா, நல்லா இருக்கால. ஒருவேளை குஷ்புவா இருக்குமோ? குஷ்புனா ஹெட்லைட் பெருசா இருக்கும். இந்த பிள்ளைக்கே எப்படின்னா இவங்க. ஒருவேளை மதுரை மீனாட்சியா இருக்குமோ? மீனாட்சினா கையில கிளி இருக்கும். கிளியல என்ன மாப்பிள்ள? துணி புழு துணி. நான் அசிங்கம் பேச மாட்டேன். ஏங்க நீங்க பேசுங்க, மைக்கில் பேசுங்க. நீங்க பேச மாட்டீங்களா?
மாமா புது துணி சொல்லி பழகுங்க.
இப்ப மஞ்சனா என்ன துணி?
என்னது?
மஞ்சனா, கருப்புனா, பச்சனா, வெள்ளனா, புழுனா,
மஞ்சள் துணி, கருப்பு துணி, பச்சை துணி, வெள்ளை துணி,
புழுத்துணி.
ஏய் என்னடா அப்படியே சொல்றீங்க?
ஐயோ
அப்பா போப்பா நீ முத. நம்மளுக்கு என்ன 1000 செலவழிச்சாலும் சரி, அண்ணா கூட இருந்தாலும் சரி.
அலே ஊதா
சுத்தி பார்த்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி பாசமுக அண்ணன் சோமாத்தூரை சேர்ந்த தனபால், தனபாலா ஜெயபாலா அண்ணன் அவர்கள் 101 ரூபாய் அன்பளிப்படுத்துகிறார்கள். அன்பளிப்பளித்த சோமாத்தூரை சேர்ந்த அண்ணன் தனபால் ஜெயபால் அண்ணன் அவர்களுக்கு நன்றி. நடிக்கிறத வணக்கம் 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 வணக்கம். தனபால் தானே? இல்லையா? இப்பதான் வந்து கொடுத்துட்டு உள்ள போறாரு. சரி,
ஊர் பேரை மாதிரி சொல்றீங்களா? கருப்பு சாமின்றாங்க.
கருப்பு சாமியா கொடுத்த? சரி, நம்மளுக்கு என்ன? அட பொம்பளை புள்ள. ஹலோ மேடம். மேடம், நிம்மளுக்கே நம்மளுக்கே நக்குன்னு வந்து நிற்குது. நம்மளுக்கே பேச நம்மளுக்கே புடுக்கலை. ஏன்ட்ட இருக்கு? தொட்டு பாரு. ஏம்மா பேச மாட்டியா? உன்னை தான் இங்க வாமாங்க. என்ன
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம். நான் நக்க மாட்டேன். அண்ணே
இல்லை நான் வணக்கம் சொல்லுது. வணக்கம் வணக்கம்.
நக்க கூப்பிடுது போ. முடியல, நாக்கு மொட்டை நாக்கா போச்சா? சொல்லுமா, வணக்கம் சொல்றீங்களா? ஏன் உங்களுக்கு தமிழ் தெரியாது?
தமிழ் குஞ்சு குஞ்சு தெரியுமே.
ஏய்யா கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. அங்கிட்டு போய் அங்கிட்டு போத. என்னம்மா சொல்ற?
தமிழ் குஞ்சம் குஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஓ, நான் வந்த நேரத்தில் வந்து இங்கே வருது.
எங்க இருந்து வரீங்க? வடநாடுனா ஓட்ட வடையா உளுந்த வடையா?
நாத்து நாத்து வெளிநாடு.
அங்கிருந்து இங்க எதுக்கு வந்தீங்க?
இங்க படத்தில் நக்க வந்திருக்கேன்.
ஒரு 10 பேர் வாங்கடா, நக்க வந்திருக்கான் பிள்ளை, நக்கிரி போடு. அந்த என்னம்மா சொல்ற?
நடிக்க நடிக்க
படத்துல நீங்க நடிக்க இங்க இப்ப இன்னைக்கு மூஞ்சி முறை உடஞ்சு போயிடும்.
நடிக்க இங்கதாயா இப்பதான்
எத்தனை தமிழ் படம் பார்த்துருக்கேன், இது வரைக்கும் நான் தமிழ் படத்துல பார்த்ததே கிடையாது. ஏன் தமிழ்ல யாரும் சரியா செய்யலையா?
தமிழ்ல புடுக்கலமே, மலையாளத்துல
அட இருமா, தமிழ்ல ரஜினி, கமல், அஜித், விஜய், விக்ரம், தனுஷ், விஜயகாந்த் போட்டானா பூணு கழட்டிட்டு போயிடும். உன்னை எதுல நல்லா செய்றாங்க?
அது புடுக்கவே மாட்டேங்குது.
அப்படியா?
மலையாளம்
மலையாளத்துல ஆமா, தலைகீழ போட்டுக்கிட்டு அடிப்பாங்க. சரி, மலையாளத்துல பிடிச்ச நடிகர் மம்புட்டி.
மெகாஸ்டார் மம்முட்டி.
காணா பெருசா இருக்கும், அதான் பிடிக்கும். பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க. ஒரு சாட்டுக்கு கீழே, அதனாலதான் தடுத்தலாங்கோட்ட தெருக்கோடியில் நிக்கிறேன்.
மேல 1 கோடி, 2 கோடி.
இப்ப என்ன சாப்பிட்றீங்க?
காலையில சோறு சாப்பிடும்.
மதியானம் பிய தின்றீங்களா?
நீ போய் தின்னு, என்ன வயிற்றுக்கு நான் தின்றேன்.
நீங்க தானே சொன்னீங்க.
நைட்டுக்கு சப்பாத்தி உருளைக்கிழங்கு உருட்டி உருட்டி உள்ள தள்ளுது.
மாமா ரெண்டு சேனக்கிழங்கு இருக்குமா, வச்சு உள்ள தள்ளிக்கலாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். அப்ப நம்ம இஷ்டம் தான். பிள்ளைய வச்சு
ஆளு முகரையும் பாரு வந்துருச்சு. ஏண்டா கேன பயமேனே, கிறுக்கு பயமேனே, முட்டா பயமேனே, மட பயமேனே, அருகட்ட பயமேனே, வெறும் பயமேனே, வெங்க பயமேனே, குடுக்க குச்சிலாத பயமேனே, வாய் குடுக்க வெண்ணலாத பயமேனே. யாரை பார்த்த இப்ப என்ன கேட்ட நீ?
இருமா, தலப்பா கட்டி உட்காந்துருக்கேன். இந்த கேள்வி கேட்க நீ தூக்கு போட்டு செத்தானே.
டேய், ஒன்னே தான் கேட்டேன், ஒன்னே தான் கேட்டேன்.
யார என்னையவா கேட்ட? லூசு பயமானே, முட்டா பயமானே, பிச்சைக்கார பயமானே, கடங்கார பயமானே, வெங்க பயமானே, அள்ளி குடிக்க அகப்படா பயமானே, இருக்க இடமுலா பயமானே, காராச்சோ காத்துக்கிட்ட பயமானே, முறுக்குக்கு நொறுக்கிட்ட பயமானே, பூந்திக்கு ஏந்தி கொடுத்த பயமானே, என் வெள்ளை வாழைப்பழத்துக்கு 3 நாளா உட்காந்த பயமானே.
கொங்கா பயமேனே, அருகட்ட பயமேனே, மர பயமேனே, அட போல பிச்சைக்கார மகனே, அட வெறும் பயமேனே, மோந்து கொடுக்க முந்தியில பயமேனே, தோசை தொண்ணூறு பயமேனே, அட பக்கடாக்க அக்கலாண்ட பயமகனே, அட அதிரசத்துக்கு அதுல காத்து கிடந்தவனே, நாங்க அட லட்டுக்கு வீக்கி கொடுத்த பயலே. என்ன வளம்பதுக்கு வெள்ள வளம்பு ஏன் வெள்ள பணியாரத்துக்கு 3 நாளா காத்து கிடந்த பயமகனே.
என் வெள்ளை வாழைப்பழத்துக்கு ஓன்ட்டு இல்லம்மா தங்கச்சி. சரியா மாமா, மூணா பூனா பயமானே.
தடுத்தா போய மூணா பூனா மகனே.
அப்படின்னா என்ன?
நீ எப்படி என்ன கேட்ட?
நான் மூணா புண்ணா முக்கியமான புள்ளியோட பயமாகல என்ன
நான் மூணா போனா முக்கியமான சுறுசுறுப்பான பயமகன் சொன்னேன்.
அதிகமா பேசுற பொம்பளையாலும் பாக்குறேன்.
ஓவரா பேசுற, நான் ஆம்பளை பாக்குறேன்.
இல்லாட்டி என்ன பண்ணுவா?
இல்ல நீ என்ன பண்ணுவ?
நாங்க உங்களை தான் பண்ணுவோம், அப்புறம் ஒப்பத்தாலே பண்ணுவாங்க.
போய் உங்க பத்தால போய் பண்ணு.
ஏ போம்மா போத்தா சரிதான் போடி.
ஏ சத்தா போப்பா, ஏ சத்தா போயா.
உன் புன்னகை என்னவில்லை, உன் இதயம் சொன்னவில்லை. இந்த பிள்ளை கிண்ணங்கள் எல்லாம் 50 ரூபா 50 பைசா. ஓய், என்ன வியாபாரமா?
பொம்பளை பிள்ளை போடிட்டியா? போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. போடா.
யார போடான்ற?
யார போடின்ற?
ஆம்பளை போடானுவியா?
நீ பொம்பளை போடிடுவிய?
ஆம்பளை பொம்பளை கிடையாது.
பொம்பளை இல்லாம ஆம்பளை கிடையாது.
ஆணிலே பெண் இல்லை, சிவனிலே சக்தி இல்லை.
பெண் இல்லை ஆண் இல்லை, சக்தி இல்லை சிவன் இல்லை.
நான் ஒரு ஆண்மகன், நான் ஒரு தமிழன், நான் ஒரு தமிழ் குடிமகன், நான் ஒரு குண்டன்.
நான் ஒரு பெண்மகள், நான் ஒரு தமிழச்சி, நான் ஒரு தமிழ் குடிமகள், நான் ஒரு ஏ போய முத.
குண்டி குண்டி சொல்லு. அப்புறம் ஆம்பளை போடான்ற போடின்னு தான் சொல்லுவேன்.
நீ பொம்பளை போடிடுவியா? நான் போடான்னு தான் சொல்லுவேன்.
போங்கடினுவேன்.
நான் போங்கடான்னுவேன்.
அப்போ நீ நான் போடி வாடி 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 போடி போடி.
அப்ப நானும் சொல்லுவேனே, சரிதான் போட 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 போட.
வருஷ வா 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 வந்து செய் வந்து செய் வந்து செய் வந்து செய் வந்து செய் வந்து செய் வந்து.
ஏய் ஏய்
நீங்களும் வரீங்களா? ராமரா சப்பாசமுக்கு சோமாத்தூரை சேர்ந்த அண்ணன் உயர் ராமர் அண்ணா அவர்கள் எனக்கு 101 அன்பளிப்படுத்துகிறார்கள். நன்றி நன்றி வணக்கம். என்ன சொல்ல பண்ணியே அடிச்சு சாப்பாடு போட்டுருவேன்.
புடிச்சு புட்டை வச்சு பிடுவேன்.
சாப்பாடு அடி அடிச்சு உள்ள தள்ளிட்டு போயிருவேன்.
நான் கூட குப்புற படுக்க வச்சு பிடுவேன்.
உன்னை குத்து குத்துல குத்து கூட கத்துட்டு போயிருவேன்.
நான்.